துத்திப்பட்டு பகுதியில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு காமராஜர் நகர் பகுதியில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருக்கும் மக்கள் சாலை மற்றும் மின்சார வசதி செய்து கொடுக்க வலியுறுத்தி பலமுறை அரசிற்கும் ஆட்சியர்களுக்கும் மனு கொடுத்திருந்த நிலையில் இதுநாள் வரையில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் ஒவ்வொரு மழை காலங்களிலும் அங்கு வாழும் மக்கள் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர். குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் என அனைவரும் அந்த சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் தான் நடந்து செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. அது மட்டுமில்லாமல் இரவு நேரங்களில் கொம்பு வைத்த காட்டுப்பன்றிகள் அதிக அளவில் வருவதால் நாள்தோறும் அச்சப்பட்டு கொண்டு இருக்கும் நிலையில் தெருவிளக்குகளை அமைத்து கொடுக்க கோரிக்கை வைத்தும் அரசு இதனால் வரையில் செவி சாய்க்காத காரணத்தினால் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினார்கள்.
அமைத்துக் கொடு. குண்டும் குழியிலும், குண்டும் குழியிலும், சேரும் சகதியிலும், சேரும் சகதியிலும் ஓட்டு போட்ட மக்கள் நாங்கள், ஓட்டு போட்ட மக்கள் நாங்கள், வதையிறோமே, வதையிறோமே, நியாயம் தானா, நியாயம் தானா? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். உறுப்பினரே, சட்டமன்ற உறுப்பினரே, சாஜே சரவணனே, பதில் சொல், பதில் சொல். சாஜே சரவணனே, பதில் சொல், பதில் சொல். என்னாச்சு, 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 என்னாச்சு?